வணக்கம் Mithunam rasi நண்பர்களே. இந்த பதிவில் பதினைந்து முப்பது நாற்பத்தைந்து அறுபது எழுபத்தைந்து வயது கொண்ட அல்லது இந்த வயதை கிராஸ் பண்ணிட்டு இருக்கிற Mithunam rasi மற்றும் லக்னக்காரர்களுக்கு ஒரு சில விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். விஷயம் என்னென்னா, தற்போது மிதுனத்திற்கு அஷ்டமச்சனி நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த வயசில் இருக்கிறவங்களுக்கு இல்லை இந்த வயசை கிராஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பிறப்பு ஜாதக ரீதியாகவே அஷ்டமச்சனி அல்லது ஏழரை சனி அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். ஸோ கடந்த சில வருடங்களாகவே இந்த Mithunam rasi மற்றும் லக்னக்காரர்கள் அனுபவிச்சிட்ருக்கிற கஷ்டங்களை துயரங்களை இந்த வயதில் இருக்கிறவங்க ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே தொடர்ந்து அனுபவிச்சுட்டு தான் இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு இந்த சங்கடங்கள் கஷ்டங்கள் புதுசு கிடையாது. என்ன இந்த தடவை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வந்திருக்கு, அவ்வளோதான். ஸோ நார்மலாகவே இந்த வயதில் இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கை முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டும் படாமலுமே இருந்துட்டு வரும். எல்லா விஷயங்கள்லையுமே ஒரு ஸ்லோ டெவலப்மெண்ட் தான் இருந்துகிட்ருக்கும். எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால் முடிக்க முடியறதில்லை. தனிமையை அதிகம் விரும்புவாங்க, இல்லைன்னா அதிகமாக தனிமைப்படுத்தப்படுவாங்க. பொது வாழ்க்கை மற்றும் பொது விஷயங்களில் புறக்கணிக்கப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. தவிர இவங்களுக்கே அந்த மாதிரியான விஷயங்களில் பெருசாக நாட்டம் எதுவும் இருக்காது. இவங்களுடைய சிந்தனைகளும் செயல்பாடுகளும் எப்போவுமே வித்தியாசமாகவே இருந்து வரும். ரொம்பவுமே கடினமான விஷயங்களையும் சுலபமாக செய்யக்கூடிய திறமை இவங்களுக்கு உண்டு. புரியாத விஷயங்களையும் சுலபமாக கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை இவங்களுக்கு இயல்பிலேயே உண்டு. அதாவது மற்றவங்களுக்கு கஷ்டமான காரியங்கள் இவங்களுக்கு சுலபமாக இருக்கும், இவங்களுக்கு கஷ்டமான காரியங்கள் மற்றவங்களுக்கு சுலபமாக இருக்கும். ஸோ இந்த ஒரு கான்ட்ரவர்சியான விஷயம் மற்றவங்க கிட்ட இருந்து இவங்களை என்றைக்குமே வேறுபடுத்தியே காட்டிக்கிட்டு இருக்கு. அதனாலேயே இவங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு இவங்களை பற்றின புரிதல் ரொம்பவுமே கம்மி. அதாவது இவங்க மற்றவங்களை ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க, ஆனால் மற்றவங்க இவங்களை புரிஞ்சுக்கிறது அவங்களுக்கு ரொம்பவுமே கடினமாக இருந்துட்டு வரும். அதனாலே இவங்களுக்கு இந்த சோசியல் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது இயல்புலேயே ஏற்பட்டுடுது. ஒன்று, இவங்க பிடிச்சே இந்த பொது விஷயங்கள்லேருந்து விலகி வந்துடுவாங்க. அப்படி இல்லைன்னா சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் இவங்களை தனியாக இருக்கிற மாதிரி அமைத்து விடும். தவிர அவங்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் தான் சேஃபாகவும் இருந்து வருது. மெயினாக இந்த மாதிரியான விஷயங்கள் எங்கே பெருசாக பிரச்சனை பண்ணுது அப்படிங்கும் பொழுது குடும்ப சமாச்சாரங்கள் மற்றும் பொருளாதார விஷயங்களில் மேஜராக கை வைக்குது. இது ரெண்டுமே எப்போவுமே மந்தமாகவே இருக்கிற மாதிரி இவங்களுக்கு தோணிக்கிட்டு இருக்கும். பெருசாக ஈடுபாடு இருக்காது. என்னமோ அப்பப்போ சின்ன சின்ன நல்ல கால நேரங்கள் வரும்போது மட்டும் ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்கும். அந்த நேரத்தில் சந்தோஷப்பட்டுக்கலாம். பிறகு மறுபடியும் பழமை பழைய நிலைமைக்கே வந்து ஒரு அமைதியான மந்தமான சூழ்நிலை ஏற்படுத்துது. ஸோ அவங்களுக்கு அதுதான் பெர்மனண்ட்டாகவே இருந்துட்டு இருக்குது. இவங்களுடைய பேச்சு முறை ரொம்பவுமே வினோதமாக இருக்கும்.
ஆழம் நிறைந்ததாக இருக்கும். இவங்களுடைய வார்த்தைகளில் கருத்துக்கள் அதிகமாக இருக்கும். ரொம்பவுமே அனுபவபூர்வமாக பேசக்கூடியவர்களாக இருந்து வருவாங்க. மேலோட்டமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கோ இல்லை தெரிந்து கொள்வதற்கோ இவங்களுக்கு பிடிக்காது. எல்லா விஷயங்கள்லையுமே அடி ஆழம் வரைக்கும் சென்று பார்க்கணும். அதிலும் குறிப்பாக அனுபவபூர்வமாக தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் இவங்களுக்கு அதிகம். சரி தப்பு என்ன அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவுமே ஈஸியாக புரிய ஆரம்பிக்கும். நல்லதில் கெட்டதையும் கெட்டதில் நல்லதையும் கலந்து பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எல்லா விஷயங்களையுமே நடுநிலையோடு நடந்துக்குவாங்க. ஆனால் இங்கே தான் நல்லதுக்கு காலம் இல்லையே. அதனாலேயே இவங்களுக்கு சமூகத்தில் இவங்களுக்கான அங்கீகாரம் அப்படிங்கிறது என்றைக்குமே மறுக்கப்பட்டுட்டு இருக்கு. இவங்க சொல்கிற நல்ல விஷயங்களாகட்டும் கெட்ட விஷயங்களாகட்டும் மற்றவங்க காது கொடுத்து கேட்கறதுக்கே தயாராக இருக்கிறதில்ல. குறிப்பாக இவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களே இவங்களுடைய பேச்சுக்களை கேட்கறதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க. இவங்களுடைய சுற்றி இருக்கிறவங்களுக்கு எதிர்வாதம், மாற்று கருத்து அப்படிங்கிறதான் பிரதானமாக இருக்கும். இவங்க என்ன சொன்னாலும் சரி அதுக்கு ஏட்டி போட்டியாக எதையாச்சும் ஒன்று செஞ்சே ஆகணும், சொல்லியே ஆகணும். இந்த வரிசையில் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி சமாச்சாரங்கள் மற்றும் காதல் விஷயங்கள். அதாவது இவங்களுக்கு பிரியமானவர்கள் இவங்ககிட்ட பிரியமாக இருக்க மாட்டாங்க. ஆசை, பற்று இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஆனால் அதை வெளிக்காட்டுற விதம் இவங்களாகட்டும் இல்லை இவங்களை சேர்ந்த நபர்களாகட்டும் ரெண்டு பேருமே சரியாக சிங்க் ஆக மாட்டாங்க. முன்னுக்கு பின் முரண்பாடாகவே எல்லா விஷயங்களும் செய்வாங்க. அதனாலேயே மனசு கோடும்படியான காரியங்கள், வார்த்தைகள் அதிகமாக வெளிவரும். அதனாலேயே இந்த கணவன் மனைவி உறவுகள் மற்றும் காதல் சமாச்சாரங்கள் இந்த வயதில் இருக்கிறவங்களுக்கு கீரியும் பாம்புமாகவே இருந்து வருது. மனசளவில் ஆசை, பிரியம் எல்லாமே இருந்து வந்தாலும் காரியம்னு வரும்பொழுது அங்கே கடுப்பேற்றதான் செய்யுது. குறிப்பாக இந்த வயதில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி சமாச்சாரங்கள் மற்றும் காதல் விஷயங்கள் பெருசாக செட் ஆகிறது இல்லை. நிறைய பேருக்கு பிரிவுகளும் ஏமாற்றங்களும் தான் அதிகமாக ஏற்பட்டு வருது. ஒன்றும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசை வெறுத்துட்டு சலிச்சிட்டு விட்டு கொடுத்து வாழ வேண்டியது இருக்கும். அப்படி இல்லைன்னா இவங்களுடைய உறவு முறையில் எப்போவுமே ஒரு டிஸ்டன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். சுய ஜாதகம் நல்லா இருக்கிறவங்களுக்கு இவங்களுடைய தேவைகளின் காரணமாக குடும்பத்தை விட்டு கொஞ்சம் ஒதுங்கியே இருந்து வருவாங்க. அந்த வகையில் கூட ஒரு சிலருக்கு பிரிவுகள் ஏற்பட்டுட்டு இருக்கும். அதாவது படிப்புக்காகவோ இல்லை வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ இல்லை குடும்பத்தின் பிரச்சனைகளுக்காகவோ குடும்பத்தை விட்டு கொஞ்சம் ஒதுங்கி இருந்துட்டு வருவாங்க. ஸோ இவங்க எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா மனசில் ஆசைகள் இருக்கும். ஆனால் அதை செயல்பாடுகளை கொண்டு வர்றதற்கு கொடுப்பனை இருக்காது. சுய ஜாதகம் சரியில்லாதவர்கள் டோட்டலாகவே பிரிஞ்சிருவாங்க. காதல் சமாச்சாரங்கள் எல்லாமே மொத்தமாகவே கசந்துரும். கணவன் மனைவி உறவு முறைகள் அப்படிங்கிறது எதுவுமே சொல்லிக்கிற அளவு இருக்காது. குறிப்பாக பேச்சுவார்த்தைகளில் கம்யூனிகேஷன் பிரச்சனை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். புரிஞ்சுக்கிட்டா கூட புரியாத மாதிரியே நடந்துக்குவாங்க.
அடுத்ததாக நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சமாச்சாரங்கள் பட்டும் படாமலுமே எல்லா விஷயங்களும் இருந்து வருவாங்க. அதை இருக்குன்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. தவிர இவங்களுடைய குழந்தைகளின் படிப்பு சமாச்சாரங்கள் இவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிரச்சனையை கொண்டுட்டே வந்துட்டு இருக்கும். இல்லைன்னா இவங்களுடைய குழந்தைகள் படிப்பு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் மந்தமாக இருந்து வருவாங்க. இது எல்லாமே நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய லைஃப்பில் எல்லாமே ஸ்லோ டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது தான். ஸோ இவங்களுக்கெல்லாமே சனி மேஜராக ரோல் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இந்த மந்தத்தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இயல்பாகவே வந்துடுது. இவங்களுக்கு வாழ்க்கையில் முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதி கொஞ்சம் சொல்லிக்கிற மாதிரி இருந்து வரும். அதாவது வாழ்க்கையின் அனுபவம் கற்றுக் கொடுத்த பாடம், அதை அசை போட்டுக்கிட்டு வாழ்க்கையின் உண்மை தன்மையை நோக்கி காத்துக்கிட்டு இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு எல்லாமே ஆயுள் கெட்டி. அதனாலேயே எவ்வளவு கஷ்டங்கள் சிரமங்கள் வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய தன்மை இவங்களுக்கு இயல்புலேயே வந்துடுது. என்ன நடந்துட்டாலும் சரி, life is must going on அப்படிங்கிறதான் இவங்களுக்கு ஏற்ற விஷயமாக இருந்து வரும். அதை சொல்லில் மட்டுமல்ல செயல்லையும் காட்டிட்டு வருவாங்க. இவங்களை ஒரு வகையில் செயல் வீரர்கள் அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் சமூகத்தில் இவங்களுக்கான முழு அங்கீகாரம் இல்லாத காரணத்தினால இவங்களை பிடிவாதக்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. ஆனால் அது ரெண்டுக்கும் பெருசாக வித்தியாசம் எதுவும் இருக்காது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், காசு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் இவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் பெரும்பாலும் தோல்வியில தான் முடியுது. அப்படி இல்லைன்னா இவங்க நினச்ச நேரத்தில் எதிர்பார்த்த நேரத்தில் அது இவங்க கைக்கு வந்து சேர்றதில்லை. தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களையும் கிட்டத்தட்ட இவங்களுக்கு இதே மாதிரி தான். மன நிறைவாக இவங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கிறது இல்லை. ரொம்ப ரிஸ்க் எடுத்து போராடி தான் ஒரு விஷயத்த செஞ்சுட்டு வராங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா சுய ஜாதகம் சரி இருக்கிறவங்க தான் ஏதோ ஓரளவுக்கு கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தாவது ஜெயிச்சுட்டு மேலே வந்துடுறாங்க. ஆனால் சுய ஜாதகம் சரியில்லாதவங்களுக்கு இந்த விஷயமும் ஒரு பெரிய அடியாக தான் இருந்து வருது. அதில் ஒரு சிலருக்கு சுத்தமாக எதுவுமே கிடைக்கிறதும் இல்லை. ஒரு சிலருக்கு கிடைச்சாலும் கிடைச்சி பிரயோஜனமே இல்லை, என்னமோ செய்யணுமே அப்படிங்கிற கடமைக்காக எல்லாத்தையும் செஞ்சுட்டு வருவாங்க. ஸோ இப்படி தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களும் ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாகவே இருந்துட்டு வருது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சமாச்சாரங்கள் நிறைய பேருக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். இதில் நிறையா பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்பார்க்காமலேயே அந்த வாய்ப்புகள் அவங்களை தேடி வந்திருக்கும். இந்த மாதிரி சில அபூர்வமான விஷயங்கள் கூட இவங்களோட வாழ்க்கையில் நடந்திருக்கும். ஆனால் இந்த மாதிரியான சமாச்சாரங்களுக்காக ஆரம்பத்தில் இருந்த சந்தோஷம் போக போக குறைஞ்சிட்டே தான் வந்திருக்கும். இவங்க போட்ட பிளான்ஸ் எல்லாமே நாள் ஆக ஆக சொதப்பிட்டே இருந்திருக்கும். ஒரு பிடிப்பு இல்லாமல் பிரியமே இல்லாமல் தான் வெளிநாட்டில் இல்லை வெளியூரில் போய் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. இதில் நிறைய பேருக்கு விரக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் துரத்திக்கிட்டே இருக்கும். எதற்காக இதெல்லாம் செய்கிறோம், யாருக்காக இதெல்லாம் செய்கிறோம் அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு மனசை போட்டு குடஞ்சு எடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ பொதுவாகவே இவங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கை முறை அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கொடுக்குற வகையில் இருந்துட்டு வரும். ஆனால் பொது விஷயங்கள், பொது காரியங்கள், குடும்ப விஷயங்கள், சமாச்சாரங்கள் அப்படின்னு வரும்பொழுது கண்டிப்பாக அதில் ரிஸ்க் ஃபேக்டர் இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துட்டு வருது. இது எல்லாத்துக்கும் மெயின் ரீசனே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல மந்தத்தன்மை இருந்துட்டு வருது. அந்த மந்தத்தன்மையை சனி கொடுத்துட்டு வருது அப்படிங்கிறது தான். ஸோ சனியோடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யாரும் எதுவும் பண்ணவே முடியாது. கர்மாக்காரகன் நம்மளுடைய கர்மாக்களுக்கு தகுந்த மாதிரி கர்மங்களை, கர்மத்திற்கான பலன்களை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார், அவ்வளோதான். அதற்கு தகுந்த மாதிரி நீங்களும் இந்த விஷயங்களில் இந்த மனிதர்கள்கிட்ட உங்களுடைய செயல்பாடுகளை, காரியங்களை கரெக்டாக வச்சுக்கணும். அவசரப்பட்டு கோபப்பட்டு வீண் விரயங்களையும் பிரிவுகளையும் ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படிங்கும் பொழுது அதற்குண்டான பலாபலன்கள் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாகவே வந்து தீரும். கர்மா பிரச்சனையை கர்மா மூலமாகத்தான் தீர்க்க முடியும். ஸோ பொதுவாகவே இந்த விஷயங்களை விட்டு கொடுத்து அமைதியாக காத்திருந்து காரியத்தை சாதிக்கிறது தான் இவங்களுக்கு நல்லது. அதாவது இவங்களுக்கு இப்போ மேலே சொன்ன விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு யோகியினோட வாழ்க்கை முறை மாதிரி தான். அவங்களுக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே புரியும். ஆனால் எதோடையுமே ஒட்டாமலே தனிச்சிருந்தே வந்துட்டுருப்பாங்க. கிட்டத்தட்ட இவங்களுடைய விஷயங்களும் பார்த்தீங்கன்னா அதற்கு ஒத்த மாதிரி தான் இருந்துட்டு வரும். ஸோ இந்த விஷயங்களை, இந்த காரியங்களை புரிஞ்சுட்டு உணர்ந்துட்டு செயல்படணும். அவசரப்பட்டாலோ இல்லை ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் வச்சுட்டு எதிர்பார்த்தாலோ அங்கே எதுவும் பெருசாக நடக்காது. உங்களுடைய புரிதல்களை இந்த விஷயங்களை அதிகப்படுத்துங்க. உங்களுக்கான நல்ல வாழ்க்கை நிச்சயமாக அமையும். தவிர சனி மட்டும் இங்கே எல்லா விஷயங்களையும் நிர்ணயிக்கிறது கிடையாது. மற்ற கிரகங்களும் சேர்ந்து தான் செயல்பட்டுட்டு இருக்கு. அதனால் சனியோடைய இந்த பொசிஷனை மட்டும் கொஞ்சம் ஒதுக்கி விட்டுட்டு, அதாவது நீங்கள் இதுக்காக கவலைப்படாமல் சிரமப்படாமல் உங்களுக்கான நல்ல விஷயங்கள், உங்களுக்கு கிடைத்த விஷயங்களில் கவனம் செலுத்தி அதில் உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக்கிறது நல்லது. ஸோ மெயினாக இவங்களுக்கு குடும்ப விஷயங்கள், பொருளாதார விஷயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் சுணக்கமாக தான் இருந்துட்டு வரும். ஆனால் கைவிடாது. கடவுள் சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயங்களில் உங்களால் எந்த அளவுக்கு நேர்மையாக நல்லபடியாக இருக்க முடியுமோ நீங்கள் இருந்துட்டு வாங்க. எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கங்க. உங்களுடைய கடமைகளை சரியாக செஞ்சுட்டு வாங்க. இந்த குணமும் இந்த செயல்பாடும் உங்களுக்கு அதிகரிக்க அதிகரிக்க உங்களுக்கான நல்ல பலன்களும் நிச்சயமாக கிடைக்கும். இதை மெயினாக இப்போ சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைய நிலைமைக்கு மிதுனத்திற்கு அஷ்டமச்சனி அப்படிங்கிறது நடந்துட்டுருக்கு. ஸோ இயல்பாகவே எல்லாருமே இந்த விஷயங்களை அடிபட்டுட்டு தான் இருப்பாங்க. ஸோ இந்த வயதில் பிறந்தவங்களுக்கு பை டிஃபால்ட்டாகவே இது இருக்கிறதுனால இன்னும் கூடுதலாக இந்த விஷயங்கள் அடிபட்டுட்டு இருக்கும். ஸோ மன வருத்தம், குடும்ப சங்கடம் அப்படிங்கிறது இயல்பு தான். குறிப்பாக உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தினுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள் கேள்விக்குறியாக்கப்படும். ஸோ மிதுன ராசியாகட்டும் லக்னமாகட்டும் இந்த மாதிரியான சமாச்சாரங்களை ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.